ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் முதல் வசனம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு சொல்லுகிறார். ஆராதனை என்பது மகிழ்ச்சியோட ஆனந்த சத்தத்தோட தேவனுடைய சந்நிதியின் முன்பாக வந்து அவரை தொழுது கொள்வது மாத்திரமல்ல, நித்திய தண்டனையிலிருந்து ஆக்கினையிலிருந்து நம்மை தப்புவிப்பதற்காக தம்மையே பிராயச்சித்த பலியாக பாவ நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய சரீரங்களை அவருக்கு பிரியமும் பரிசுத்தமுமான ஒரு வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுத்தலாகும். மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் தேவனுக்கு ஆராதனை செய்யாதபடி மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்வது புத்தியுள்ள ஆராதனை. பாபிலோன் தேசத்திலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ நேபுகாத்நேசர் நிறுத்திய அந்த பொற்சிலையை வணங்காதபடி தேவனையே நம்பி அவரையே சேவித்து வாழ தங்களுடைய சரீரங்களை ஒப்பு கொடுத்தார்களே, அது புத்தியுள்ள ஆராதனை. அப்படி அவர்கள் தங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து வாழ்ந்ததன் விளைவு அவர்கள் உயிரோடே காப்பாற்றப்பட்டார்கள். மாத்திரமல்ல, நேபுகாத்நேச்சார் ராஜாவும் எரிகிற அக்கினி சூளையினின்று தப்பிக்க ரட்சிக்கத்தக்க தேவன் வேறொருவரும் இல்லை என்று அறிந்து கொண்டான். முன்னே நம்முடைய அவயவங்களை அநீதிக்கும் அக்கிரமத்துக்கும் பாவத்தை செய்யும்படிக்கு அநீதியின் ஆயுதங்களாக ஒப்பு கொடுத்தது போல பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான வாழ்க்கை வாழ நம்மை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து நீதியின் ஆயுதங்களாக நம்முடைய அவயவங்களை ஒப்பு கொடுப்போம். அசைவில்லாத அழியாத பரலோக ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் அதிக பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்து அவருடைய கிருபையை பற்றி கொண்டிருப்போம். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்மை விட்டு தூரம் போயிருந்த எங்களுக்காக உம்முடைய ரத்தத்தை சிந்தி எங்களை மீட்டு கொண்ட தயவிற்காக நன்றி செலுத்தி பரிசுத்தமும் உமக்கு பிரியமுமான வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். தானியேலும் அவருடைய நண்பர்களைப் போல எங்களுடைய சரீரங்களை ஜீவ பலியாக உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்தமானவைகளை செய்யும்படிக்கு நீதியின் ஆயுதங்களாக எங்களுடைய அவயவங்களை உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணித்து உம்முடைய நாம மகிமைக்கென்று உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.